தனியாக இதுக்குன்னே ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வருவாங்க போல இருக்கு எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்கு. அனைவருக்கும் வணக்கம். ஸோ நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். ஜஸ்ட் நன்றி மட்டும் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எனக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்துட்டு ஆஹ் நிறைய நாள் பயணம் இருந்திருக்கு. வசந்தபாலன் அவர்கள்னு ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நடிகர் சங்க கார்டு கொடுத்தது சரத் சார் தான், ராதிகா மேடம், எல்லா எல்லா- எல்லாருக்கும் எல்லாரையும் பரிச்சயமான ஒரு முகங்கள். ஜி ஃபைவ் என்னோட கெரியருக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு டிஜிட்டல் பார்ட்னர்ஸாக அவங்க இருந்திருக்காங்க. என்னோட படங்கள் இருக்கட்டும், இப்போ இருக்கிற இந்த மிகப்பெரிய வெப் சீரிஸில் அவங்க பண்ணியிருக்கிற ஒரிஜினல்ஸாக இருக்கட்டும். ஸோ எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எ- எனக்கு வந்துட்டு பர்சனலாக வசந்தபாலன் சார் இது அப்ரோச் பண்ணி என்னை கேட்டபோது எங்களுக்குள்ள ஒரு ஒரு மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப் பயங்கரமாக ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பன்னெண்டு வருஷமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக தெரியும் இந்த வெப் சீரிஸ் ஒரு நல்ல பிரம்மாண்டமாக நல்ல ஒரு ஒரு வெப் சீரிஸாக வருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். பட் அவர் சொன்ன மாதிரி இதில் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்னென்னா, காஸ்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்கிட்ட கதையை சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு காஸ்டிங் கேட்டதுக்கப்புறம் எப்படி சார் இதை கோஆர்டினேட் பண்ணி பண்ண போகிறீங்க, ஏன்னா எல்லா ஆக்டர்ஸும் ஒரு ஒரு விதத்தில் இப்போ பிஸியாக இருக்காங்க, இது எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துகிட்டு வரணும், ப்ரொடக்ஷன் வேல்யூ எல்லாம் சேர்த்து வெறும் சென்னையில் மட்டும் ஷூட் பண்ணுற சீரீஸ் இல்லை இது அப்படிங்கும்போது அ- அதுக்கான டைம் தான் அந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆச்சு. பட் சத்தியமாக சந்தான பாரதி சார் சொன்ன மாதிரி hats off to Sarath sir. பர்சனலாக ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி, ஏன்னா நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஃபோன் பண்ணால் வேறு யாராவது ஃபோன் பண்ணால் கூட அப்படி இப்படின்னு கொஞ்சம் தட்டி கழிச்சிடலாம். சாரே அடிப்பார் நேராக, பாஸ் எங்கே பாஸ் இருக்கீங்க அப்படிம்பாரு. ஐயோ சார் சொல்லுங்கள் சார் அப்படிம்பேன். நாளைக்கு டப்பிங் கொஞ்சம் முடித்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் பாஸ் அப்படின்னு ஆரம்பிப்பார். ஸோ அந்த லெவலுக்கு உட்காந்து ஒவ்வொருத்தரும், சரத் சார் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்துட்டு இதில் மெனக்கெட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. Especially direction team, assistant directors எல்லாருமே வந்துட்டு ரொம்ப மெனக்கெட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் சொன்ன மாதிரி ஆஹ் இ- இது ஆக்சுவலாக இந்த இந்த குரூப்போட காம்பினேஷன் எனக்கு சுத்தமாக கிடையாது. ஸோ அதனால் நான் தனி ட்ராக் படத்தில் I think ஸ்ரேயாவோட மட்டும்தான் எனக்கு காம்பினேஷன் இருந்தது. ஸோ மணிகண்டனா ஒரு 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 போலீஸ் காப்பாக வந்துட்டு உங்கள் எல்லாரையும் அஹ், பிடிக்க வச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ வெப் சீரிஸ் நீங்கள் எல்லாம் பார்த்து பேர் ஆதரவு தரணும். ஸோ நானுமே ஆக்சுவலாக I'm quite looking forward to it. Seventeen அன்னைக்கு பார்க்கணுன்னு இருக்கேன். So please do support us. Thank you.